ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆனந்த். சாரி, ரெண்டு நாள் என்னால் கொஞ்சம் வீடியோ கண்டினியூவாக போட முடியல, கொஞ்சம் ஒர்க் இருந்தது. ஸோ இப்போயும் ஒர்க்கில் தான் இருக்கேன். இருந்தாலும் ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து கொஞ்சம் டைம் கேட்டு வந்திருக்கேன். அதுக்குள்ளேயே நம்ம உங்களுக்கு கிளியராக ஒரு கடை கடன்னு ஒரு விஷயத்தை எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு கிளியர் பண்ணிட்டு போயிடுறேன். ஓகேவா? சரி, ஓகே. நேற்றுக்கு நம்மளுக்கு மார்க்கெட் வந்து எப்படி ஒர்க் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும். ஆல்ரெடி நேற்று நான் உங்களுக்கு போஸ்ட் போன போஸ்ட்டே போட்டிருந்தேன். நம்ம கான்செப்ட் இப்படி தான் மார்க்கெட் ஒர்க் ஆகிருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். நீங்கள் யோசிச்சு யோசிச்சு வைங்க, நான் வந்து நாளைக்கு உங்களுக்கு வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். ஸோ இன்றைக்கி முக்கியமாக கேட்டு வந்த ரீசனே இதுதான், நம்ம இந்த விஷயத்த சொல்லிடணும் அப்படின்றதுக்காக தான் கேட்டே வந்தேன். ஓகேவா? ஸோ நாளைக்கு மார்க்கெட் இன்றைக்கி வந்து அதாவது நேற்றுக்கு வந்து மார்க்கெட் எப்படி ஒர்க் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரியும். நம்ம அந்த ஒன் செவன்ட்டி எயிட், ஓகேவா, நம்ம சொன்னதில் வந்து ஒன் செவன்ட்டி எயிட்டு அதை எடுத்துக்கோங்க. மேலே ஸ்கேல் ஹையிலேருந்து கீழே வரைக்கும் லோ வரைக்கும் வச்சுக்கோங்க. ஓகேவா? கரெக்ட், சாரி, இங்கே இருக்குது இரநூத்தி முப்பத்தி ஒன்று வருது. ஸோ ஒன் செவன்ட்டி எயிட் தான் நம்மளுக்கு லெவல் கிடச்சிருக்கு. ரெண்டா, அதாவது எண்பத்தி ஒம்போதை டபுளாக போட்டோம்னா ஒன் செவன்ட்டி எயிட்டு. ஸோ இப்போ எக்ஸ்ட்ரா வந்து முப்பத்தஞ்சு, ஆமாம், ஐம்பத்தி மூணு பாயிண்ட் கிடச்சிருக்கு எக்ஸ்ட்ரா. சரி, இந்த ஐம்பத்தி மூணு பாயிண்ட்டு என்னன்றது நீங்கள் பார்த்தீங்கன்னா மேலே பாக்ஸ் தியரி கான்செப்ட் தான், அதுவும் உங்களுக்கு கிளியராகவே தெரியும். இங்கேருந்து அப்படியே மேலே கொண்டு போய் வச்சு பாருங்கள். கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி மூணு பாயிண்ட் கரெக்டாக வரும். சேம் இதே கேட்டகரி தான் அன்னைக்கு நம்மளுக்கு மார்க்கெட் ஒர்க்காக இருக்குன்றது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். சரி, ஓகே. அதுக்கு மொதல் நாள் வந்து உங்களுக்கு கிளியராக தெரியும் அந்த ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில் ஏன் இந்த அளவுக்கு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து பாக்ஸை தொட்டுட்டாங்க, தொட்டுட்டு திருப்பி டவுனில் வந்துட்டு ஏன் ஒரு சின்ன ஒரு மேனிப்புலேட் பண்ணி மேலே கொண்டு போய் அந்த இருபத்தி ஆறாயிரத்தி முப்பத்தி அஞ்சை கிளியர் பண்ணிட்டு வந்திருக்காங்கன்றது உங்களுக்கு கிளியராகவே தெரியும். ஏன் ப்ரோ அதை பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா வேறு ஒன்றும் இல்லை, நம்ம திங்கக்கிழமை மார்க்கெட்டு அன்றைக்கி உங்களுக்கு இதை போட்டு காமிச்சேன்னா என்னன்றது எனக்கு ஞாபகம் இல்லை. போட்டு காமிச்சிருந்தேன்னா பார்த்துக்குங்க, இல்லைன்னா இப்போயும் நான் சொல்கிறேன் பார்த்துக்குங்க. இந்த ஹை டு லோ வச்சு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு கிளியரான விஷயம் தெரியும். இந்த ஹை டு இங்கே லோ வச்சு பாருங்கள், கரெக்டாக ஒரு எண்பத்தேழு பாயிண்ட் வருதா? இங்கே கீழேயும் கிளியர் பண்ணலை. ஓகேவா? எண்பத்தி ஏழு கீழேயும் எண்பத்தி ஒம்பது வரணும், ஆனால் எண்பத்தி ஏழு தான் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பாயிண்ட்டு கீழேயும் கிளியர் பண்ணலை. அதே இது இங்கேருந்து கொண்டு போய் அங்கே ஹை வச்சு பார்த்தீங்கனாலும் தெரியும், சேம் தான். அறுபத்தி ஆறு பாயிண்ட் கொடுத்துருக்காங்களா இதுலேருந்து.
அறுபத்தி ஆறு பாயிண்ட் கொடுத்துருக்காங்களா? கரெக்டாக பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஆறு பாயிண்ட் வருதா? அப்படியே நீங்கள் அந்த ஃபைவ் மினிட்ஸ் கேண்டிலோட ஹைக்கு கொண்டு போய் வச்சு பாருங்கள், உங்களுக்கு கிளியராக தெரியும் எதுக்காக அதை கொடுத்துருக்காங்கன்றது. கரெக்டாக அந்த எண்பத்தி ஏழு கொடுத்துட்டாங்களா? அப்போ மார்க்கெட்டு எந்த அளவுக்கு இதில் கொஞ்சம் உங்களுக்கு மேனிப்புலேட் பண்ணுறாங்கன்றது உங்களுக்கு புரியுதா? அதாவது நம்ம வந்து அன்றைக்கி கொடுத்ததுக்கு இன்றைக்கி கொடுத்ததுக்கும் வித்தியாசம் நிறையா தெரியுதா? அதாவது அன்னைக்கு ஈவினிங்கே வந்து எண்பத்தேழு கொடுத்துட்டாங்க, மறுபடியும் ஒரு ஹை போயிருக்காங்க. ஆனால் அந்த ஹை போனது நம்மளுக்கு கிளியர் பண்ணலை. அந்த எண்பத்தி ஏழை அந்த எண்பத்தி ஏழுன்றது இங்கே வந்ததுக்கு பாக்ஸோட இதுக்கு கிளியர் பண்ணணும். அந்த பாக்ஸோட இதுக்கும் கிளியர் பண்ணலாம். அந்த எண்பத்தி ஏழுக்கும் எண்பத்தி ஒம்பதுக்கும் கிளியர் பண்ணலை. கிளியர் பண்ணாமல் விட்டதுனால கரெக்டாக எந்த அளவுக்கு மேனிப்புலேட் பண்ணி கரெக்டாக மார்க்கெட்டை அந்த ஃபைவ் மினிட்ஸ் கேண்டிலே கொண்டு போய் வச்சுட்டு திருப்பியும் அங்கேருந்து ஒரு அந்த ஃபைவ் மினிட்ஸ் கேண்டிலே கீழே இறங்கிட்டாங்க. ஆனால் புள்ளிஸை தான் முடிச்சிருந்தாங்க. திருப்பியும் அகெயின் வந்து நம்ம இருபத்தி ஆறாயிரத்தி முப்பத்தி அஞ்சு போய் டச் பண்ண உடனே கீழே எந்த அளவுக்கு ஃபால் கொடுத்துருந்தாங்கன்னு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு கிளியராக தெரியும். அங்கேருந்து வந்திருக்காங்க. அந்த முப்பத்தி அஞ்சு அந்த ஐம்பத்தி மூணு பாயிண்ட்டு எதுக்காக வந்தாங்கன்றது நான் உங்களுக்கு கிளியராக இப்போ போட்டு காமிச்சிட்டோம். இந்த இது உங்களுக்கு அப்படியே அந்த இதுலேருந்து பாதி டிவைட் பண்ணி போட்டு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு கிளியரான விஷயம் புரியும், ஏன் இந்த அளவுக்கு நம்மளுக்கு கொடுத்தாங்க அப்படின்றது. ஓகேவா? சரி, ஓகே, இதெல்லாம் இருக்கட்டும். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி ப்ரோ நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றும் இல்லை, சேம் கேட்டகரி தான், அதே இதுதான். அப்படியே எடுத்துக்கோங்க, லோ டு ஹை போட்டுக்குங்க. உங்களுக்கு என்ன நடந்திருக்குன்னு பாருங்கள், கிளியராக தெரியும். ஆனால் இங்கே வந்து நூற்றி முப்பத்தி ஏழு தானே ப்ரோ வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த செவன்ட்டி எயிட் சாரி எயிட்டி நைனை பாதியாக போடுங்க. பாதியாக போட்டிங்கன்னா எவ்வளோ பாயிண்ட் வருதுன்னு பாருங்கள், உங்களுக்கே கிளியராக புரியும். இப்போ எயிட்டி நைன் பாதியாக போட்டிங்கன்னா நாற்பத்தி அஞ்சு வரும். ஓகேவா? நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தஞ்சு வரும். ஓகேவா? அந்த நாற்பத்தி அஞ்சு அப்படியே கூட்டிக்கோங்க. கூட்டினீங்கனாலே உங்களுக்கு இன்னும் கிளியரான விஷயம் புரியும், ஏன் அந்த இது கரெக்டாக கொடுத்துருக்காங்க, பாயிண்ட் எப்படி கொடுத்துருக்காங்கன்றது உங்களுக்கு இன்னும் கிளியராக புரியும். ஓகேவா? சேம் இன்னைக்கு அதே கேட்டகரியில் தான் நம்மளுக்கு இன்றைக்கி மார்க்கெட் ரிமூவ் ஆகிருக்குது. இங்கே எயிட்டி எயிட்டி நைனா? ஆமாம், எயிட்டி நைன் எயிட்டி நைன் வச்சா ஃபார்ட்டி நைனில் வருதா? அப்படியே அந்த ஃபார்ட்டி நைனில் வச்சு அப்படியே மேலே கொண்டு போய் பாருங்கள், உங்களுக்கு இன்னும் கிளியராக புரியும்.
அந்த நாற்பது பாயிண்ட்டு ஐம்பது பாயிண்ட் தான் கொடுத்துருப்பாங்க. புரியுதா? எந்த அளவுக்கு அந்த மார்க்கெட்டில் உங்களுக்கு மேனிப்புலேட் நடக்குதுன்னு புரியுதா? ஸோ இதே கேட்டகரி தான் நம்மளுக்கு எந்த அளவுக்கு கணக்கு போட தெரியுமோ அந்த அளவுக்கு தான் மார்க்கெட்டில் எல்லாமே ஒர்க் ஆகுது. மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் கணக்கில் தான் ஒர்க் ஆகிட்டு இருக்குதுன்றது உங்களுக்கு எல்லாத்துக்குமே கிளியராக சொல்லிட்டு வந்துகிட்டு இருக்கேன். நம்ம ஸ்டார்டிங்லேருந்தே உங்களுக்கு சொல்கிறது எல்லாமே என்ன சொல்கிறேன்னா, மார்க்கெட்டுன்றது கணக்கில் மட்டும்தான் ஒர்க் ஆகுது அப்படின்றது தான் நான் உங்களுக்கு ஸ்டார்டிங்லேருந்தே இன்னும் சொல்லிக்கிட்டு வந்திருக்கேன். இனிமேல் தான் அதான் சொல்ல போகிறேன். நீங்கள் மார்க்கெட்டை எந்த அளவுக்கு டிவைட் பண்ணி பார்க்குறீங்களோ, எந்த அளவுக்கு மைனஸ் பண்ணி பார்க்குறீங்களோ, எந்த அளவுக்கு ப்ளஸ் பண்ணி பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஒரு கிளியரான புரிதல் மார்க்கெட்டில் கிடைக்கும். ஓகேவா? ஸோ நாளைக்கு மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கிறது தான் இருபத்தி அஞ்சாயிரத்தி நூற்றி எழுபத்தி இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி எழுபத்தி அஞ்சு மேலே இருக்குது. அதையும் நம்மளுக்கு தாண்டி போனாங்கன்னா மேலே பாக்ஸோட டாப் அந்த இரநூத்தி ஐம்பது அப்படின்றத நம்ம சொல்லிட்டோம். வேறு ஒன்றும் வேணாம். இன்றைக்கி முடிச்சிருக்க இடத்துலேருந்து மேலே கொண்டு போய் வச்சு பாருங்கள். நம்ம என்ன கால்குலேஷனில் நம்ம போட்டு வச்சுருக்கோமோ அதே பாயிண்டில் தான் மேலே இருக்கும். நீங்கள் வேணால் போட்டு பாருங்கள். வேணால் இப்போ நான் உங்களுக்கு வேணால் காமிச்சிட்றேன் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இன்னும் உங்களுக்கு கிளியராக புரியும் அதோட இது என்ன இதில் போட்டு வச்சுருக்காங்கன்றது. ஏன்னா மார்க்கெட் ரன் ஆகும் போதே நம்ம ஒரு விஷயத்த கிளியராக பார்த்துட்டோம். சரி ரைட் ஓகே, மார்க்கெட்டை வந்து நாளைக்கு வந்து இப்படி தான் மேனிப்புலேட் பண்ண போகிறாங்க அப்படின்றது தெரிஞ்சிருச்சு நமக்கு. ஒன் செவன்ட்டி எயிட் ஓகேவா? டபுளாக போட்டோம்னா கரெக்டாக பாருங்கள், நம்ம சொன்ன லெவலுக்கு கரெக்டாக வந்து நிற்கிதா? மேலே டா பாக்ஸோட டாப்புன்னு சொன்னேன்னா எந்த அளவுக்கு கரெக்டாக கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காங்க பார்த்தீங்களா? Box theory concept, five minutes கேண்டிலோடது வெள்ளிக்கிழமை அண்ட் ஃப்ரைடே மண்டேவோட ஃபைவ் மினிட்ஸ் கேண்டிலோட கான்செப்ட்டு, இது எல்லாமே நம்மளுக்கு ஒத்து வருதா? ஸோ இது மட்டும் இல்லை, நம்மளுக்கு அந்த முந்நூற்றி அறுபதையும் நீங்கள் போட்டு டிவைட் பண்ணி பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு இதே கான்செப்டில் தான் வந்து நிற்கும். ஓகேவா? நீங்கள் இன் நீங்கள் இங்கிட்டு போய் எப்படி கணக்கு பண்ணி பார்த்தாலுமே நம்மளுக்கு ஆன்சர் வந்து ஒரே ஆன்சர் தான் கிடைக்கும். நீங்கள் இப்படி கணக்கு பண்ணாலும் சரி, அப்படி கணக்கு பண்ணாலும் சரி, நம்மளுக்கு ஒரே ஆன்சர் தான் கிடைக்கணும். ஆனால் அது எப்படி வேணாலும் அவங்க மேனிப்புலேட் பண்ணி ஆன்சர் கொடுப்பாங்க. அதுதான் மார்க்கெட்டோட திறமை. அந்த கணக்கு போட தெரிஞ்சோம்னா தான் நம்மளுக்கு மார்க்கெட்டில் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம வந்து நம்ம வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியும் அப்படின்றது நான் எதுக்காக இந்த அளவுக்கு சொல்கிறேன்றது உங்களுக்கு தெரியுதா? இப்படி தான் மார்க்கெட்டில் மேனிப்புலேட் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ நம்மளுக்கு மார்க்கெட் லெவல் இப்போ நாளைக்கு கிளியராக தெரிஞ்சிருச்சு. ஆனால் இது நம்மளுக்கு என்ன ப்ரோ இந்த அளவுக்கு இதாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு நமக்கு கொஞ்சம் நீங்கள் அதாவது இப்போ எப்படி இருக்காங்கன்னா, இப்போ அப்சைடில் போவோமா இல்லை டவுன் சைடில் இறக்குவோமா அப்படின்ற ஒரு டிசிஷனில் இருக்காங்க. ஸோ நாளைக்கு ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில் வந்து கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக ட்ரேட் எடுங்க. ஓகேவா? ஸோ நாளைக்கு அப் சைடில் அந்த லெவல் இருக்குது. டவுன் சைடில் வந்தாங்கன்னா நம்ம எப்பயும் சொல்கிற மாதிரி இருபத்தஞ்சாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது. ஸோ இந்த லெவல் நம்மளுக்கு இருக்குது. ஓகேவா? டவுன் சைடில் வந்தாங்கன்னா ஒரு வேளை கேப் டவுன் ஆகி அங்கேருந்து கீழே இறங்கலாம், இல்லை கண்டினியூ பேட்டர்ன்லேயே அங்கேருந்து கீழே இறங்கி வரலாம். கீழே டவுன் சைடில் வந்தாங்கன்னா இரநூத்தி எண்ணூற்றி ஐம்பது நம்மளுக்கு கீழே டவுன் சைடில் இருக்குது. மேலே அப் சைடில் வந்து நம்மளுக்கு இருபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது நம்மளுக்கு அப் சைட் லெவல் இருக்குது. ஓகேவா? நீங்கள் இதெல்லாத்தையும் நீங்கள் கால்குலேஷன் போட்டு பாருங்கள், உங்களுக்கு ஒரு கிளியரான விஷயம் புரியும். நான் எதுக்காக இந்த விஷயத்த சொல்கிறேன்றது உங்களுக்கு கிளியராக தெரியும். ஓகேவா? நாளைக்கு மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருச்சு. ஸோ ஆல்ரெடி இப்போயும் உங்களுக்கு இன்றைக்கி மார்க்கெட்டு எப்படி ஒர்க் ஆயிருக்குன்றதை கிளியராக சொல்லிட்டேன். நேற்றுக்கு நடந்ததும் நாம் உங்களுக்கு கிளியராக சொல்லிட்டோம். ஓகேவா? ஸோ நம்ம சேனலில் பிடிச்சிருந்தால் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், மற்றவங்களும் ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களும் இதனால் கொஞ்சம் பயன்பெறட்டும். முடிஞ்ச அளவுக்கு எல்லோருக்கும் தெரியப்படுத்தி எல்லாருமே வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு ப்ராஃபிட்டபிள் ட்ரேடராக இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். எல்லோரும் ட்ரை பண்ணுவோம் பண்ணுவோம். ஓகேவா? எல்லோருக்குமே இது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு எஜுகேஷனலாக தான் நான் உங்களுக்கு எல்லாத்துக்குமே இதை வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இது எல்லாமே வந்து ஒரு படிப்பினை மாதிரி தான். நீங்கள் மார்க்கெட்டில் வந்து நீங்கள் எப்படி வேணாலும் ட்ரேட் பண்ணுங்கள், நான் அதை உங்களை எதுவுமே சொல்ல மாட்டேன். ஆனால் அந்த கணக்கு போட தெரிஞ்சுட்டு நீங்கள் ட்ரேட் பண்ண ஆரம்பிங்க. கண்டிப்பாக எல்லாருமே ஒரு சக்ஸஸ்ஃபுல் ட்ரேடராக இருக்கும். ஓகே, thank you for வாட்சிங்.